ஒழிப்போம் ஒழிப்போம் பிளாஸ்டிக்கை ஒழிப்போம்.
பிளாஸ்டிக் அழிப்போம்.
கேடு கேடு பிளாஸ்டிக் வீட்டுக்கு நாடும் கேடு.
பயன்படுத்துவோம் பயன்படுத்துவோம் மஞ்சள் பையை பயன்படுத்துவோம். வாங்காதீர் வாங்காதீர் பிளாஸ்டிக் கப்பில் டீ வாங்காதீர்.
பிளாஸ்டிக் பையை விடு, துணி பையை எடு.
பயன்படுத்தாதீர் எனக்கு பயன்படுத்த பயன்படுத்தாதீர் பயன்படுத்த பிளாஸ்டிக் பை எனக்கு கேரி பேக்கை பயன்படுத்தாதீர்.
பிளாஸ்டிக்கே எடுக்காதே, கேன்சரே பெருக்காதே.
பிளாஸ்டிக் நமக்கு பகை, துணிப்பை நமக்கு துணை.
பிளாஸ்டிக்ல எறிவோம், வாழையில இறைப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதுக்கு கூடியிருக்கோம் தெரியுமா? கூடியிருக்கோம்னா பிளாஸ்டிக் பயன்படுத்துறதுனால அதிக பேருக்கு கேன்சர்ல பாதிக்கப்படுறாங்க. இது தெரியாம இன்னும் நிறைய பேர் பிளாஸ்டிக் கப்பில் டீ குடிக்காங்க. இன்னும் பல வழிகளில் பிளாஸ்டிக் பயன்பாடு இருக்கு. அதற்கு எதிராக தான் நாங்கள் கூடியிருக்கோம். மீட்டிங்கில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. இப்பொழுது எல்லாரும் கலைந்து செல்லலாம்.
ஷூ ஷூ மக்களே இங்க பாரு, இவ்வளோ நேரம் பிளாஸ்டிக்கை பயன்படுத்தக்கூடாதுன்னு வாய்க்கிலேயே பேசியிருக்காங்க. எஞ்சி போன வாரம் தெரியுது அத்தனை பேரும் பிளாஸ்டிக் தான் பயன்படுத்தி கீழே போட்டு போயிருக்காங்க. மக்களே, நம்ம வெறும் வாய் பேசல இல்லை, பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாதுன்னு செயலியும் காண்பிக்க வேண்டும். ஒழிப்போம் ஒழிப்போம் பிளாஸ்டிக்கே ஒழிப்போம். எஸ்எஃப்சி வைக்கூடாதா தம்பி?
அப்படின்னா என்னண்ணே?
எஸ்எஃப்சினா சுண்டங்கிட்ட ஃப்ரைட் சிக்கன்ரா தம்பி.
மஞ்சள் பை கொண்டு வர மாதிரி மஞ்சள் மகா.
மஞ்ச மகா மஞ்ச மகா மஞ்ச மகா.
தம்பி, இதில் ஒரு கால் கிலோ சிக்கன் போடு.
அட மஞ்ச மகா.
அப்புறம் நீங்கள் எதில் வாங்குவீங்க?
எங்களுக்கெல்லாம் ஒரு டப்பால சும்மா ஜம்முன்னு தருவாங்க.
என்ன டப்பாவில் தருவாங்க?
பிளாஸ்டிக் டப்பா.
பிளாஸ்டிக் டப்பாவில் தின்று தான் பூரா பேரும் கேன்சர் வந்துட்டு கிடக்காங்க. நீங்களாம் பிளாஸ்டிக் டப்பாவில் திங்காதீங்க. குடல்ல கிட்னிலலாம் அதனால தான் கேன்சர் வருது. நீங்களும் அது திங்காதீங்கப்பா. இந்த என்ன மாதிரி தூக்குவாளி தூக்குவாளிலாம் வாங்கி இந்த தூக்குவாளியில் வாங்கி தின்னுங்க, உடம்புல எந்த நோயும் வராது.
தம்பி, நீ அறிவுக்கண திறந்துட்டாரா? இனி தூக்காளி கொண்டு வரதுக்கெல்லாம் இருபது பர்சன்ட் தள்ளுபடி.
நாங்களும் இனிமே மஞ்ச பை தூக்காளி தான் கொண்டு வரோம். மஞ்ச பை தூக்காளி தான் கொண்டு வரோம்.
வடை வடை வடை, சூப்பர் வடை.
இது கல்யாண வீடா ஹோட்டலாட கத்திக்கிட்டே வரியா?
சாம்பார் சாம்பார் சாம்பார்.
கல்யாண சமையல் சாதம் காய்கறிகள் பிரமாதம், இதுவே எனக்கு போதும்.
கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம், இதுவே எனக்கு போதும்.
இல்ல அமெரிக்கால நின்ன இடத்துல இருந்து சாப்பிடலாம், நீ என்ன கல்யாண சமையல் சாதம் பாட்டு வேற பாடுறா வாழையில சோத்துக்கு.
எங்கே இருக்கு வாழையில சாப்பாடு? எங்கே இருக்கு வாழையில சாப்பாடு?
இந்த வாழையில சோத்துக்கு வந்துட்டான் ஒரு பிக்காளி பையன். இல்ல அமெரிக்கால நின்ன இடத்துல இருந்து பிளாஸ்டிக் தட்டுல சாப்பிடலாம், நீ என்ன வாழையில சோத்துக்கு அலையிறா?
நானும் அமெரிக்காலேருந்து வந்திருக்கேன். அங்கே பிளாஸ்டிக் தட்டில் போகிற பையன் தின்னு கேன்சரில் போகிற பையன் செத்து கிடக்காங்க. நீங்கள் என்ன பிளாஸ்டிக் தட்டில் நின்றுட்டு சாப்பிட்டா உட்காந்து சாப்பிட்டேன்னு பேசிட்டுக்கா? நீ வாழை இலை அருமை தெரியாமல் பேசிட்டுக்கா?
வாழையில அருமையை பத்தி ரொம்ப புரிய வச்சுட்டீங்க. எட்டு ரூபாய் என்ன அஞ்சு இட்லி.
மசாலா சாம்பார் சாம்பார் சாம்பார்.
கல்யாண சமையல் சாதம் வாழையில சாப்பாடும் போதும், இதுவே எனக்கு போதும்.